வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு மிக சிறந்த வலி நிவாரண தைலம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் தைலங்கள் எண்ணெய்கள் அப்படின்ற ஒரு புக்கில் இருந்து எடுத்து நாங்கள் செய்கிறோம். இதை பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்ல பரம்பரை சித்த வைத்தியர்கள் இருப்பாங்க, நிறைய பெருமருந்து செய்யக்கூடிய சித்த வைத்தியர்கள் கிட்ட வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டோம் இந்த தைலத்தை பற்றி. அவங்க சொன்னாங்க, இது ஒரு மிக சிறந்த வலி நிவாரணி, இதை நீங்கள் செஞ்சுட்டு வலி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை thank பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி ஃபேமிலியில் கண்டிப்பாக யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது வந்து ஜாயிண்ட் பெயின் எல்லாமே இருக்குது. ஏன் இன்க்ளூடிங் எனக்கும் லெக்மெண்ட் ப்ராப்ளத்தினால எனக்கும் நீ பெயின் இருக்கிறனால தான் இந்த ஆயிலை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணோம். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன் எட்டிக்கொட்டை. இந்த எட்டிக்கொட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விஷத்தன்மை இருக்குது, அதை விட அதிகமான மருத்துவ குணமும் இருக்குது. தலை சிறந்த நம்ம தமிழ் மருத்துவர்கள் எப்படி அந்த விஷத்தெல்லாம் எடுத்துட்டு அந்த மருத்துவ குணத்தை மட்டும் அதில் லாக் பண்ணி பல மருந்துகளுக்கு அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியப்பாகவே தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த தைலத்துக்கு அந்த எட்டிக்கொட்டையை எப்படி நம்ம சுத்தி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எட்டிக்கொட்டையை நாங்கள் ரெண்டு நாள் வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியிலேயே ஊற வச்சிட்டோம். ஸோ டூ டேஸ் வந்து கம்ப்ளீட்டாக அதில் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு, இப்போ நீங்கள் ஒரு நூறு கிராம் எட்டிக்கொட்டை போட்டிங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் நெல் அதை போட்டு நாலு மணி நேரம் வந்து நல்லா மூழ்கிற வரைக்கும் தண்ணியை ஊற்றி வேக விட்டீங்க அப்படின்னா அந்த நெல்லுலேருந்து வெடித்து அரிசி வெளியே வந்து அது நல்லா சோறாயிடும். அந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நாலு மணி நேரம் அதை வேக வைக்கணும். ஸோ இப்படி வேக வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த சோறு இருக்கு இல்லையா, சாதம், அந்த சாதம் வந்து அந்த எட்டியில் இருக்கிற மொத்த விஷத்தையும் எடுத்துட்டு அதில் இருக்க மருத்துவ குணத்தை அப்படியே லாக் பண்ணிடும். இப்போ நீங்கள் இதோட சுத்தி முறை வந்து வெளிப்பூசுக்கு அப்படின்றனால இதோட நாங்கள் முடிச்சிட்டோம். ஆனால் இந்த புத்தகத்தில் இந்த அழிஞ்சில் தைலம்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சுத்தி முறையே போடலை, டைரெக்டாகவே அந்த விதையை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நாங்கள் ஒரு சேஃப்டி ரீசனுக்காக இந்த சுத்தி முறையை பயன்படுத்தியிருக்கோம். இதுவே உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வந்து பரம்பரையான சித்த வைத்தியர்களும் நல்ல மருந்துகள் செய்யக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களால மட்டும்தான் அது செய்ய முடியுது. ஏன்னா அந்த சுத்தி முறையோட ப்ராசஸ் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ இந்த தைலத்துக்கு என்ன பண்ணணுமோ அந்த லெவலுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த எட்டிக்கொட்டை நல்லா வந்து நெல்லில் வெந்ததுக்கப்புறம் நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறம் எட்டிக்கொட்டையை மட்டும் நீங்கள் தனியாக பிரித்து எடுத்து அதை வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த தைலத்தை வீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசாக வந்து கவனமாக பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எட்டி விதையை நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாகவே வந்து பாருங்கள். ஸோ இந்த தைலத்துக்கு வந்து இந்த புக்கில் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சில் தைலம். இதோட பயன்கள் வந்து தலைவலி, கழுத்து வலி, முழங்கால் வலி மற்றும் வீக்கங்கள்லாம் குணமாகும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சில் விதை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய விதைகள் தான். அழிஞ்சில் விதை, புங்கன் விதை, கடுக்காய் விதை, தான்றிக்காய் விதை, கார்போக அரிசி, இது எல்லாமே முப்பத்தஞ்சு கிராம் வந்து எடுத்திருக்கோம். எட்டி விதை மட்டும் பத்து கிராம். இதை வந்து அவங்க டைரெக்டாக யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு சேஃப்டி ரீசனுக்காக எட்டியை வந்து நாங்கள் சுற்றி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த ஆறு விதைகளும் இருக்கு இல்லையா, அழிஞ்சில் விதை, புங்கன் விதை, கடுக்காய் விதை, தாண்டிக்காய் விதை, கார்போக அரிசி, எட்டி விதை. எட்டி விதை மட்டும்தான் அதில் பத்து கிராமு, மற்ற எல்லாமே முப்பத்தஞ்சு கிராமு. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு உரலில் நல்லா இடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் டேரெக்டாக மிக்சியில் போட்டிங்கன்னா அதோட பிளேடு உடஞ்சிரும். அந்தளவுக்கு இது எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா இடிச்சிருங்க. நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பவுடர் வரும். அதை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி எல்லாத்தையுமே கரெக்டாக மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேப்பெண்ணெயை ஊற்றி திருப்பி ஒருக்க அரைச்சிங்க அப்படின்னா ஒரு விழுது மாதிரி கிடைக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஹாஃப் லிட்டரும் வேப்பெண்ணெய் வந்து ஹாஃப் லிட்டரும் யூஸ் பண்ண போகிறோம். இது போக அந்த விழுது அரைக்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் நாங்கள் வந்து யூஸ் பண்ணோம். சரி, இப்போ வந்து நல்லெண்ணெயும் வேப்பெண்ணையும் அரை அரை லிட்டரை நம்ம ஊற்றிட்டு இப்போ நம்ம அந்த விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்சி வச்ச விழுதையும் நீங்கள் போட்டுட்டு எண்ணெயை வந்து நீங்கள் டைரெக்டாக காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இந்த எண்ணெய் காய்ச்சிறப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு முன்னாடி இருந்த ப்ரீ ஒர்க்கு தான் இப்போ நம்மளுக்கு ஜாஸ்தி. எண்ணெய் காய்ச்சறதுக்கு அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாத்தையும் டேரெக்டாக அந்த சூரணத்தை போட்டிருக்கோம். இதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வந்து எரித்து தான் வந்து நீங்கள் அந்த எண்ணெயை காய்ச்சணும். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற அத்தனை மூலிகை பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணமும் அந்த எண்ணெயில் இறங்கணும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. நம்ம இது வரைக்கும் காய்ச்சின எல்லா வீடியோஸையும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், எல்லாமே ஸ்லோவாக தான் பண்ணியிருக்கோம். பட் மற்ற எண்ணெய்லாம் காய்ச்சிறப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளே ஆயிருக்கு. பட் இந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு one hour one and half ஹவர்ஸ்க்குள்ளேயே ready ஆகிடும். இது எந்த பதத்தில் நீங்கள் இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம போட்டிருக்க அந்த சூரணம் இருக்கு இல்லையா, அது வந்து கருகிடக்கூடாது, அந்த கருகுன ஸ்மெல் வரக்கூடாது. ஸோ அந்த ஸ்மெல்லுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பதத்தில் வந்து நீங்கள் இறக்கிடணும். அதை நீங்கள் பதம் செக் பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் போட்ட சூரணத்தை நீங்கள் அடியில் எடுத்து பார்த்துட்டு அது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நீங்கள் கையில் எடுத்து உருட்டுனீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிளகு மாதிரி உருளும். அப்போ உருள்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டையாக வரும். ஸோ அந்த பதம் வந்துருச்சு அப்படின்னா அந்த மூலிகைகளில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கிருச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா தலைவலிக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் எங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து கழுத்துக்கு கீழே உங்களுக்கு எங்கே பெயின் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணுங்கள். ஈவன் கழுத்து வலிக்கு கூட யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இது வந்து எட்டி விதை வந்து இதில் போட்டிருக்கோம். அதனால நம்ம கழுத்துக்கு கீழே எந்த இடத்துல க இருந்துச்சுனாலும் வலி இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுறலாம். கழுத்துலேயும் உங்களுக்கு பெயின் இருந்துச்சு அப்படின்னாலும் இதை பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சுட்டு இம்மீடியட்டாக நீங்கள் எண்ணெயை தேய்ச்சி முடிச்சிட்டிங்கன்னா இம்மீடியட்டாக உங்களோட கையை வந்து நல்லா ஹேண்ட் வாஷோ இல்லை சோப்போ போட்டு கழுவிடுங்க. இந்த எண்ணெய் யூஸ் பண்ண இந்த கையை வந்து உங்கள் கண்லேயோ உங்கள் வாயிலையோ படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் எட்டி விதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் நம்ம சுத்தி முறை பண்ணியிருந்தா கூட அதை வந்து நம்ம வந்து இன்டேக்குக்கு எடுக்கக்கூடாது. அதனால் அதை கவனமாக யூஸ் பண்ணுங்கள். என்னடா இத்தனை முறை வந்து இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இந்த எண்ணெயை காய்ச்சி காய்ச்சினது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப முன்னாடியே காய்ச்சிட்டோம். நாங்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஈவன் தோ வந்து பரம்பரை சித்த வைத்தியர்கள் தலை சிறந்த தமிழ் மருத்துவர்கள்னு சொல்லியிருந்தா கூட நம்ம பர்சனல் யூஸ்க்கு எப்படி இருக்குன்றதை பயன்படுத்திட்டு தான் இந்த வீடியோவை போடணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணோம். இதை நாங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் எங்களுக்கே வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. எனக்கு பர்சனலாக வந்து என்னோட நீ பெயினுக்கே வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக இந்த எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதோட முழு பலனையுமே நீங்கள் அனுபவிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த எண்ணெய் காய்ச்சுறப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவோட எண்டில் வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா தாராளமாக நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அது எப்படி பண்ணணும் என்னன்றது எல்லாத்தையுமே நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி எண்ணெய் காய்ச்சி முடிச்சுட்டு அதை யூஸ் பண்ணி அது வந்து உங்களுக்கு பலன் கொடுத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பெயினுக்கெல்லாம் மெடிசன் எடுக்காமல் நம்மளே நம்மளுக்கான மெடிசனை தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். நன்றி, வணக்கம்.